ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மொச்சக்கொட்டையில் வந்து குழம்பு வைக்க போகிறோம். மொச்சக்கொட்டையும் சொரக்காய் ஆஃப் எடுத்திருக்கோம். அது ரெண்டையும் வச்சு இன்றைக்கி வந்து குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் லைக் போடுங்க. இப்போ வந்து இந்த சொரக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சொரக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மொச்சக்கொட்டையை வந்து 2-3 டைம் கழுவி எடுத்தாச்சு, அதையும் போட்டுக்கலாம். அது கூட சாம்பார் பொடி வந்து 2 ஸ்பூன் இருக்கும், அது போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி 2, பூண்டு ஒரு கட்டி, சீரகம், வரமிளகாய் 1 போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கங்க. அதிகமாக உப்பு போட வேண்டாம், அப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு போடவும் வேண்டாம், போடாத இருந்தீங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம், முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். போதும் தண்ணி. ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது 6 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ எப்படி வெந்திருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்து லைட்டாக மட்டும் அப்படியே கடைஞ்சி விட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ தவா ஒன்று வச்சுக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். வரமிளகாய் 2 மிளகாய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் எவ்வளோ தேவையோ நிறைய போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும் வெங்காயம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. சாம்பார் பொடி கொஞ்சமாக போட்டுக்குங்க, ஒரு ஸ்பூன் அளவு. பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப வதங்க வேண்டாம், கரிஞ்சிரும். இப்போ இந்த பருப்பு வேக வச்சதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு டக்குன்னு மூடி வச்சுருங்க. இப்போது எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா திக்னஸ் ஆகும். தேவையான அளவு கொஞ்சம் தான் உப்பு போட்டோம், தேவையான அளவு போட்டுக்கலாம் உப்பு. சாம்பார் பொடியும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்குங்க, அப்போ தான் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் புளி வந்து ஒரு எலுமிச்சங்காயை விட கொஞ்சம் சின்னதாக அந்த அளவுக்கு எடுத்து கரைச்சி ஊற்றிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணுன்னே நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சொரக்காயும் மொச்சக்கொட்டையும் போட்டு வச்சது. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும். மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.